துபாய்க்கு ஒரு மினிஸ்ட்ரிக்கு நான் போயிருந்தேன். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா, போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் அங்க போ, அங்க டைல்ஸ் எல்லாம் ப்ளூ கலர்ல போட்டிருக்காங்க. என் கூட அந்த கம்பெனியோட ஓனர் வந்துட்டு இருக்காரு, பெரிய கம்பெனி. அப்போ நான் சொல்றேன், பிரதர் அங்க உங்க டைல்ஸ் எல்லாம் ப்ளூ கலர்ல இருக்குதுன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆமாமா, எங்க ஆபீஸே ஃபுல் ப்ளூ தான், டைல்ஸ் ஃபுல்லா ப்ளூல தான் இருக்கும். இன்னொரு ஒரு பிரதருக்கு நம்ம ஜோம் பண்ண போறோம் அப்படின்னாங்க. அப்போ அந்த பிரதருக்கு ஜோம் பண்றதுக்காக சொல்லும் போது கர்த்தர் சொல்றாரு, அவங்க ஒரு ஃபிஷ் வாங்கி வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க? மீன். மீன் வாங்கி வச்சிருக்காங்க, அதை தூக்கி வெளியே போட சொல்லு அப்படின்னாரு. மீனா? என்ன மீன்? ஆபீஸ்ல யாருடா மீன் வளர்க்குறது அப்படின்ட்டு போனா அவங்களுக்கு ஜெபம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த மீன் தொட்டியில ஒரு மீன், அழகான மீன். ஆனா அதுல சைனீஸ் கேரக்டர் இருக்குது, சைனீஸ் எழுத்து. இப்ப தமிழ்ல ஆனா ஆவனா ஈனா இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சைனீஸ் கேரக்டர் அது ஒண்ணு இருக்குது அந்த மீன்ல. என்ன நம்பிக்கைனா சீனர்களுக்கு, இந்த மீனை அந்த லெட்டரோட வாங்கி வச்சா அந்த லெட்டர்ல என்ன ஆசீர்வாதம் இருக்குதோ அது எனக்கும் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த மீனை தூக்கி வெளியே என்ன பண்ணு, போடு. அந்த மீனை நீ வைக்கிறதுனால உனக்கு ஆசீர்வாதம் வர போறது கிடையாது. நீ என்னை நோக்கி கூப்பிடு, என்கிட்ட நீ என்ன பண்ணு, கேளு, ஏசப்பா என்ன ஆசீர்வதிங்க அப்படின்னு நீ கேட்டா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.